நமஸ்காரம். Welcome to Sarada Samayal. நான் சாரதா. இன்றைக்கி சாரதா சமையலை நம்ம பார்க்க போகிறது டொமேட்டோ சாஸ். நம்ம வந்து ஜென்ரலாக டொமேட்டோ சாஸ் வந்து நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுவோம். நம்ம சமையல்லையும் டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணிப்போம். ஸ்நாக்ஸ்க்கு தொட்டுக்கிறதுக்கு கட்டாயமாக வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் டொமேட்டோ சாஸு. இன்றைக்கி அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். நான் தக்காளி வாங்கி நல்லா அலம்பிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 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 1.25 கிலோ இருக்கும். அதுக்கு வந்து நல்ல காரமாக நான் பண்ண போகிறது, நல்ல காரமாக பண்ண போகிறதுனால 10 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இது நல்ல காரமான மிளகா. ஸ்பைஸியாக இருக்கிறதுக்காக பட்டை, இது சுருள் பட்டை, ஒரு 10 லவங்கம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். வாங்க இதை வந்து ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். நம்ம வந்து வீட்டில் நான் வந்து இன்றைக்கி இன்ஸ்டன்ட் பாட்டில் வைக்கிறேன். நம்ம எதில் வேணால் வச்சுக்கலாம். வாணலியில் போட்டு தண்ணி விட்டு மூடி அதை வேக வச்சுக்கலாம். இல்லாட்டி குக்கரில் 3 விசில் வச்சு ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இன்ஸ்டன்ட் பாட்டில் பண்ண போகிறேன். முதல்ல இந்த தக்காளி இதில் போட்டுடலாம். அப்புறம் வெங்காயம், இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். இல்லாட்டி வெறும் தக்காளி மட்டும் போடுறோன்னா தக்காளி போட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பூண்டு வெங்காயம் சேர்க்குறேன். எப்போ வேணால் சாப்பிட்றதுக்கு விரத நாளில் வந்து இதை சாப்பிட வேணால், அவாய்ட் பண்ணிடலாம். அப்புறம் பட்டை, இது வந்து சுருள் பட்டை, ஒரு சின்ன இவ்வளோ சைஸ் கட் பண்ணால் அது நல்லா தனித்தனியாக வந்துடுது. மிளகு, லவங்கம், காஞ்ச மிளகா, ஒரு கப்பு தண்ணி விடுறேன். இப்போ இதை வந்து நல்லா ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். தண்ணி கொஞ்சம் இருந்தால் போதும். ஏன்னா தக்காளி வேக ஆரம்பிச்சதுன்னா அது வந்து அதுலேருந்து தண்ணி விட்டுக்கும். உங்களுக்கே தெரியும், ஒரு கப்பு தான் விட்டுருக்கேன். இந்த இவ்வளோ வந்திருக்கு. இதை எல்லாத்தையும் நல்லா அழுத்திட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு இப்போ ஆன் பண்ணிடலாம். இது வந்து நம்ம நார்மல் குக்கரில் வச்சா ஒரு 3 விசில் வைக்கலாம். அதே அளவு தான் நான் இப்போ வைக்க போகிறேன். இதில் வந்து ப்ரெஷர் குக் பண்ணுறேன். 6 மினிட்ஸ் வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது ப்ரெஷர் குக் முடிஞ்ச உடனே சேஃப்டி வால்வ் வந்து நல்லா கூல் ஆன உடனே இது வந்து இறங்கிடும். அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைக்கணும். அப்போ பார்க்கலாம். ஸ்டீம் ரிலீஸ் ஆகிடுது. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம்.
கொஞ்சமாக தண்ணி இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சாஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இது நல்லா சூடு ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த தக்காளி வேக வச்சது நல்லா ஆறிடுது. இப்போ வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வடிகட்டலாம். இது நிறைய இருக்கிறதுனால நான் 2 தடவை அரைக்க போகிறேன், அதனால் கொஞ்சம் எடுத்துட்டேன். இதை அரைச்சிட்டு வடிகட்டலாம். முதலீட அரைச்சாச்சு, இதை வடிகட்டிடலாம். இதை நல்லா வந்து வடிகட்டிட்டேன். வடிகட்டினா இந்த மாதிரி திப்பி வந்து இதை எடுத்துட்டு இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சு கலந்துகிட்டே இருக்கேன். இது நல்லா கொதிக்கணும். கொதித்து நம்ம கரண்டியில் வரும்போது சாஸ் விழும் இல்லையா, அந்த மாதிரி விழணும். அது வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விடணும். இதில் வந்து கொஞ்சம் உப்பு காரம் குறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் நான் வந்து கொஞ்சம் உப்பும் காரமும் சேர்க்க போகிறேன். பாதி அளவுக்கு தான் உப்பு இருக்குனாங்க. ஸோ இன்னும் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் நல்லா காரமான மிளகா பொடி, ஒரு ஸ்பூன் இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்காக. இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் சிட்ரிக் ஆசிட் போட போகிறேன். இது வந்து கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கும். ஏன்னா இப்போ வர தக்காளி நாட்டு தக்காளி மாதிரி நல்லா புளிப்பாக இருக்கிறதில்ல. ஸோ இது புளிப்பு சுவையும் கொடுக்கும், ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரியும் இருக்கும். அதனால் நான் இது சேர்க்குறேன். இது கரைஞ்சிடும் உடனே. இது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடலாம். இப்போ இதில் வந்து சர்க்கரை போடணும். இதில் வந்து நிறைய புளிப்பு இருக்குது, உப்பு இருக்குது, காரம் இருக்குது. அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சர்க்கரை போடணும். ஜென்ரலாக சாஸ்லலாம் சாஸ் வந்து ஸ்வீட்டாக கூட இருக்கும். அதனால் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போவே இதோட கன்சிஸ்டன்சி நல்லா இருக்குது. ஒரு சர்க்கரை போட்டு அது நல்லா கரைஞ்சி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சாஸ் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி இருக்கணும். இப்படி நம்ம வந்து போட்டால் இப்படி லேட்டாக விழணும். அப்புறம் வந்து எந்த கரண்டியை எடுக்கிறோமோ அதில் வந்து நல்லா இந்த மாதிரி ஒட்டிக்கணும். இதுதான் பதம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை நல்லா ஆற வச்சுட்டு பாட்டிலில் போட்டுட்டு நம்ம வேணால் வெளியே வச்சுக்கலாம். இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சா அட்லீஸ்ட் ஒரு 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் கட்டாயமாக இருக்கும். இது நல்லா ஆறிடுது. கன்சிஸ்டன்சி கூட பாருங்கள், நம்ம கடையில் வாங்குற மாதிரியே நல்லா திக்காக இருக்குது. போட்டாவே இதில் எப்படி விழறதுன்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த டொமேட்டோ சாஸை வாய் சின்னதாக இருக்கிற பாட்டிலுக்கு மாற்றுறேன். இதை ஒரு கிளாஸ் ஜாரில் மாற்றிட்டு ஊற்றுறேன். இந்த கன்சிஸ்டன்சி பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் சூப்பராக வந்திருக்கு. கரெக்டாக வந்திருக்கு. ஒரு 1/2 லிட்டர் பாட்டில் ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ இந்த ஃபன்னலை எடுத்துடலாம். இப்போ இதை மூடிடலாம். முடிச்சு கரெக்டாக சீலாக இருக்குது. இதை வந்து கொஞ்சம் வெளியே வேணால் வைக்கலாம். ஆனால் நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் இது கட்டாயம் இருக்கும். இன்னும் கூட இருக்குது. இதே அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன். அதை வேறு பாட்டிலில் மாற்றிட்டு அதையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். இந்த சாஸ் வந்து நம்ம பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம கூட ஸ்நாக்ஸ் பண்ணும்போது இதை தொட்டுன்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வீட்டிலையே பண்ணதுனால இதில் வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இதில் வெங்காயம் போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன், நிறைய மசாலா போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. கடையில் வாங்குறத விட இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வீட்டில் பண்ணுறதுனால இது வந்து நல்ல ஹெல்த்தி. இதில் இந்த எதுவும் நம்ம மிக்ஸ் பண்ணாமல் பண்ணுறோம். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம். நோ இதில் அது பேர் என்ன, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே போடலை. அதனால் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணால் நம்மளுக்கு ஒரு 6 மாதமாவது கட்டாயம் வரும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.